காலையில இருந்து கெஞ்சிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
சார், அது இம்மெச்சூர், அது ஏஜ்ல அப்படி பண்ணிருப்பாங்க.
திருடி வைக்கிறதுல எந்த ஹாஸ்டல்லையும் பண்ண மாட்டாங்க யாரும்.
Extremely bad behaviour sir.
ஒரு பொருள் ரெண்டு பொருள் திருடி வச்சா பரவாயில்ல, எத்தனை பொருளை திருடி வச்சிருக்காங்க Vienna. திருடி வச்சது இல்லாம என்னுடைய பேக் இல்ல, என்னுடைய ஷூ இல்ல, என்னுடைய அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க Vienna. Vienna பண்றது பார்த்தோம்னா அசின் இல்லைன்னா ஹாசினி பண்ற மாதிரி தான் பண்ணவும் செய்யறாங்க. ஸ்கூல் டாஸ்க் வந்து ஆரம்பிச்ச உடனே பார்த்தோம்னா அதுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் வந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பார்வதிக்கும் கனிக்கும் பிரச்சனை வந்திருக்கு, பார்வதிக்கும் வியனாக்கும் பிரச்சனை வந்திருக்கு, எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் பிரச்சனை வந்திருக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தோம்னா அந்த Vienna தான். நைட்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து திருடி வச்சிருக்காங்க. சரி, காலையில இருந்துச்சு அவ்வளவு தூரம் எல்லாருமே கேட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க, என்னுடைய பேக் இல்ல, என்னுடைய ஷூ இல்லைன்னு சொல்லிட்டு. அப்பவாது Vienna நான் ஃபன்னுக்கு தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்கலாம். ஆனா அதெல்லாம் பண்ணாம அதை இழுத்து கொண்டு போய் பண்ணதான் ரொம்பவே கஷ்டமான விஷயம் கூட. நேற்று வந்து அமித்துக்கு வந்து பிறந்த நாள், அதனால அவருடைய பொண்ணு வந்து ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த லெட்டரையுமே திருடி தான் வச்சிருக்காங்க. இது ஒரு ஸ்கூல் டாஸ்க் தான். ஸ்கூல் டாஸ்க் அப்படிங்கிற போது ரொம்ப அழகான விஷயம். கனி வந்து பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப வந்து நிலவு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டா நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டுவி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதையும் வந்து பார்த்தோம்னா எபிசோட்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணவும் செய்யறாங்க. ஸ்கூல் டாஸ்க்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 11th இல்லைன்னு 12th படிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் டாஸ்க் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்திருப்பாங்க. இதே ஸ்கூல் டாஸ்க்ல முன்னாடி உள்ள சீசன்ல வந்து பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிருப்பாங்க. அப்ப வந்து சாண்டி மாஸ்டர் வந்து அங்கிள் அங்கிள் எனக்கு ஒரு சாக்லேட் கொடுங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த சீசன் எல்லாம் வந்து ஸ்கூல் டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க எல்லாம் 11th 12th students படிக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு மெச்சூரா இருக்கணும், 8வது 9வது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸே எவ்வளவு மெச்சூரிட்டியா இருப்பாங்க. இது ஃபன் டாஸ்க் தான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா வந்து இவ்வளவு கேவலமான பண்ணக்கூடாது. ஏற்கனவே vijay sethupathi எல்லாருமே கொஞ்சம் தனித்தனியா பேசுங்க, ஸ்பேஸ் விட்டு பேசுங்க, ஒருத்தர் பேசினா கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இது யாருமே கேட்ட மாதிரியே தெரியல. இந்த ஸ்கூல் டாஸ்க்ல பார்த்தோம்னா விக்ரமும் வினோத்தை தவிர யாருமே வந்து சரியில்லைனே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். விக்ரம் வந்து கரெக்டா எந்த இடத்துல காமெடியை பேசலாம், பஞ்ச் போடலாம் அப்படிங்கிற மாதிரி கரெக்டா மெயின்டைன் பண்ணவும் செய்றாரு. அதே மாதிரி வினோத் வந்து இந்த ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னார்னா, எப்ப ஸ்கூல்னா இப்படி இருக்காதுப்பா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து ஸ்டாஃபுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. நேற்றுக்கு நைட்ல இருந்தே பாத்தீங்கன்னா Vienna வந்து ஏகப்பட்ட திருட்டு வேலைகளை வந்து பண்ணிருக்காங்க. அமித் அவர்களும் கனி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தேடோ தேடுன்னு தேடுறாங்க. ஷூ இல்ல சாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி தேடவும் செய்யறாங்க. இவங்க ரெண்டு பேருமே காலையில இருந்தே தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. பேக் இல்ல, ஷூ இல்ல, சாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது திருடி இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா கடைசியா யார் திருடி இருக்காங்கன்னு பார்த்தோம்னா Vienna தான் திருடி இருக்காங்க. அமித்தும் தேடிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப கொஞ்சம் கூட மனசே இழகாம Vienna வந்து அப்படியே நின்றுட்டே இருக்கிறாங்க. கார்டன் ஏரியால பார்த்தோம்னா Vienna உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அமித் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, Vienna முடியல Vienna, முதுகெல்லாம் வலிக்குது, தேடி தேடி முதுகெல்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்பதான் வியனாவுமே புரிஞ்சுக்கிறாங்க இது வேற மாதிரி போகுது அப்படின்னு நினைச்சிட்டு. அப்பதான் வந்து Vienna வந்து சொல்றாங்க அமித் கிட்ட, நீங்க இதை பெருசுனா எடுத்துக்காதீங்க, நான் தான் எடுத்து வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாத்தையுமே பெட்டுக்கு அடியில அந்த டிரா இருக்குல்ல அதுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு வேலை பண்ற வரைக்கும் யாருமே பார்க்காம இருந்திருக்காங்க, அதுதான் சொல்லணும். இப்படி Vienna பண்ணதுனால அமித் அவர்கள் வந்து ரொம்ப கோவப்பட்டுதாரு. அதனால் Vienna வந்து ஒரு கட்டத்துல அழுதுருந்தாங்க.
உண்மையிலே அமித் வந்து ரொம்ப கடுப்பா இருப்பாரு. ஏன்னா அவ்வளவு நேரம் தேடி இருக்கிறாரு, Vienna வந்து வாயவே திறக்கல. அதனாலதான் வந்து அமித் வந்து ரொம்ப கோவப்பட்டிருக்கிறாரு Vienna மேல. அதுக்கப்புறம் bigg boss அவர்களை வந்து அமித் அவர்களை வந்து கூப்பிடுறாங்க. லிவிங் ஏரியால உட்காந்துட்டு இருக்கிறப்போ அமித் அவர்கள் வந்து வாங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அமைதியாவே இருக்கிறாரு. எல்லாருமே யோசிச்சது என்னன்னு பார்த்தோம்னா அவர் தூங்கிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாருமே அவர் வந்து தூங்கிட்டு தான் இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாங்க. லைவ் பாக்குறவங்களும் அப்படிதான் யோசிச்சிருப்பாங்க. ஆனா அமித் வந்து தூங்காம தான் முழிச்சிட்டு தான் இருந்திருக்கிறாரு. ஒருவேளை உள்ள இருக்கிறவங்க கத்திக்கிட்டே இருக்கிறனால காது கேட்கலையே அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து bigg boss அவர்களை வந்து தர்மலிங்கம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கே போகவும் செய்யறாரு. சொல்ல போனா அந்த ரோலை வந்து அவர் எவ்வளவு கான்பிடண்டா கரெக்டா பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.